THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. இன்றைய சினிமா செய்திகள் நிகழ்ச்சியில் படப்பிடிப்பில் இருக்கும் 3 படங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். வாருங்கள். நடிகர் விமலின் 35வது திரைப்படம். இதில் இவருக்கு ஜோடியாக தேஜஸ்வினி சர்மா மற்றும் மேக்சினா பாவனா ஆகிய இருவரும் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்திற்கு பெயர் பெல்லடோனா. இது ஒரு த்ரில்லர் படம், ஹாரர் படம். இது ஒரு ஆங்கில படத்தை வந்து தழுவி எடுத்திருக்க படம். இந்த படத்தை வந்து இபோரியா பிலிம்ஸ் தயாரிச்சிருக்கிறாங்க. சந்தோஷ் பாபு முத்துசாமி அவர்கள் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார்கள். இது வந்து வினோத் பாரதி அவர்கள் ஒளிப்பதிவை கவனிக்க ஏசி ஜான் பீட்டர் அவர்கள் இசையமைத்திருக்கிறார்கள். இந்த படம் வந்து மிக மிக வித்தியாசமான ஒரு ஹாரர் படம். அதாவது இதுவரைக்கும் வந்த ஹாரர் படங்கள்லேருந்து இது ரொம்ப வித்தியாசமான படம் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் சொல்லியிருக்கிறாரு. இந்த படம் வந்து விமலுக்கு ஒரு பெரும் திருப்புமுனையாக அமையும் என்று கூறப்படுகிறது. காரணம் என்னன்னாக்கா 16 மொழிகளில் இந்த படத்தை எடுத்திருக்கிறார்கள். இந்த படம் உலகம் முழுவதும் வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இது வந்து கண்டிப்பாக விமலுக்கு ஒரு பெரிய திருப்புமுனையாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த படம் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற வேண்டும் என்பதே அனைவரின் கருத்தாக உள்ளது. அல்லு அர்ஜுன் நடிப்பில் உருவாகும் திரைப்படம் தான் புஷ்பா 2 the rules. அதாவது இந்த படத்தில் வந்து அல்லு அர்ஜுன் மட்டும் இல்லை, ராஷ்மிகா மந்தனா, பகத் பாசில், ஜெகபதி பாபு, தனஞ்சயா, ராவ் ரமேஷ், சுனில், அனுசுயா பரத்வாஜ் போன்ற அனைவரும் நடித்திருக்கின்றார்கள். இந்த படத்தை வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவர்கள் தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு இசை வந்து தேவிஸ்ரீ பிரசாத் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருப்பவர் சுகுமார் அவர்கள். புஷ்பா 1 இந்த படம் பீட் செய்யும் என்ற அளவிற்கு இந்த படத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த படத்தில் ஒரே ஒரு டான்ஸுக்கு மட்டும் ஸ்ரீ லீலா அவர்கள் ஆடியிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆட்டத்தை பார்த்து அல்லு அர்ஜுனே அவர்களை வந்து டான்சிங் குயின் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்கிறாரு. கிசிக் அப்படிங்கிற இந்த பாடலுக்கு தான் ஸ்ரீ லீலா அவர்கள் நடனமாடி இருக்கிறார்கள். இந்த படம் மிக பிரம்மாண்டமான பொருட்செலவில், சாதாரணமான ஒரு 500 கோடி ரூபாய் செலவில் இந்த படத்தை தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த படம் மிக பிரம்மாண்டமாக உருவாகி இருக்கிறது. இதன் வெற்றியை மிகவும் பெரிதாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது பட நிறுவனம். இது மாபெரும் வெற்றியை அடையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் இது அப்படிப்பட்ட ஒரு சிறந்த படம். நயன்தாராவின் நடிப்பில் அடுத்து உருவாகும் திரைப்படத்தின் தலைப்பு ராக்காயி. ராக்காயி என்ற படத்தில் நயன்தாரா மிகவும் வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடிக்கின்றார். இந்த படத்தை வந்து மூவி வெர்ஸ் இந்தியா மற்றும் ட்ரம் ஸ்டிக்ஸ் என்ற 2 நிறுவனங்கள் சேர்ந்து தயாரிக்கின்றன. இந்த படத்திற்கு கோவிந்த் வசந்தா அவர்கள் இசையமைக்கின்றார்கள். ஒளிப்பதிவை கௌதம் ராஜேந்திரன் அவர்கள் கவனித்துக் கொள்கிறார்கள். இந்த படத்திற்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்குபவர் அறிமுக இயக்குனர் செந்தில் நல்லசாமி அவர்கள்.
இந்த படம் வந்து நயன்தாராவுக்கு மிக மிக திருப்புமுனையாக அமையும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னாக்கா இதில் முழுக்க முழுக்க ஒரு வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. கதாநாயகிக்கு முக்கியத்துவம் தரும் திரைப்படமாக இது உருவாகி இருப்பதனால் இதில் முழுக்க முழுக்க நயன்தாரா மட்டுமே தெளிவாக தெரிவார். அவரே படத்தில் முழுமையாக ஆக்கிரமித்திருப்பார். இந்த படம் அவருக்காகவே தயாரிக்கப்படுகின்ற திரைப்படமாகவும் இருக்கின்றது. இந்த படத்தில் நயன்தாராவினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிடப்பட்டிருப்பது மிகவும் சிறப்பாகவும் எதிர்பார்க்கக்கூடிய சக்தியை கொடுப்பதாகவும் உள்ளது.